ஆக இது எப்படி செய்கிறது? இந்த கொழுத்த பணக்காரர்கள் மற்ற சாதாரண மக்கள் எல்லாரும் சாதாரண உணவு நொறுங்கு திங்கிறவங்க தான். இப்போ கொழுத்த பணக்காரனாக இருந்தால் என்ன, கொழுத்த ஏழையாக இருந்தால் என்ன? கொழுத்தனா ரொம்பன்னு அர்த்தம். கொழுத்த பணக்காரன், கொழுத்த ஏழை அப்படி தலைகீழாக மாறுது. அவன் 100 பங்கு இருந்தானா இவன் ஒரு பங்கு தான் இருப்பான். அப்போ இவங்களுக்கு இப்போ ஏழைகள் பணக்காரன் இல்லாமல் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் நோய் வருது. ஆக இந்த புத்தகத்தை பல முறை வாங்கி படிச்சுட்டு வாங்க. என்னுடைய இடத்துல நேரடி என்னுடைய பயிற்சி மையத்துக்கு வந்தீங்கன்னா 100 ரூபா, 150 நாள் அங்கே தங்கணும். இந்த நடுநிலை பெறுவர வரைக்கும் அங்கே தங்கணும். நடுநிலை உடல் பெற்றதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதிலே நோயெல்லாம் குணமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதுக்கப்புறம் உடல் இளைக்குதா இல்லையான்னு பார்க்குறக்கு நீங்கள் நீர் பயிற்சி செய்யலாம். காற்று பயிற்சி செஞ்சு சரி பார்க்கறதுக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து தொடர்ந்து காற்றுல நீரில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் சம்மந்தமாக இருந்தால் நான் நேரடியாக உங்களுக்கு என்னுடைய இடத்துல வச்சு தினமும் காணொலி மூலமாக பயிற்சி கொடுப்பேன். அங்கே வந்து தங்கணும். அங்கே 2 பேர் 3 பேர் தங்கலாம். சகல வசதி இருக்குது. சரியா? 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் காய்கறி கடை, பழங்கள் கடை இருக்குது. நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். நல்லா சகல வசதியோடு இருக்குது. தார் சாலையெல்லாம் நல்ல தடமெல்லாம் புது தடம் நல்லா இருக்கும். நல்ல காற்றோட்டம் இருக்கும். பார்க்கலாம். இதுக்கெல்லாம் ஒப்பந்தம் பண்ணி சரின்னு நான் ஒப்பந்தம் பண்ணி சரின்னு பண்ணிட்டு நேரில் ஒரு முறை 5 நிமிடம் என்கிட்ட வந்து பேசணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து தங்குறேன், நான் அங்கே 150 நாள் தங்குறேன், எனக்கு வந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறணும், என்னோட வந்து நோய் வந்து படிப்படியாக குறையணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், ஆணவம் கன்மம் மாயை எதுவுமே இருக்கக்கூடாது, சொல்கிறத அப்படியே கேட்கணும். 180 நாள் ஒரு நாள் கூட நீங்கள் மாறினீங்கன்னா நிறுத்திடுவேன் நான். புரியுதுங்களா? இது குருகுல கல்வி முறை, செய்முறை மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி பல முறை வாங்கி படிச்சுக்கிட்டு நீங்கள் இதை மதிக்கிறதா இருந்தால் மட்டும்தான் வந்து சந்திக்கணும். ஆர்வ கோளாறு சார், நான் கடவுள் சார், பக்தி சார், நான் அப்படி சார், இதெல்லாம் எதுவும் என்கிட்ட பேசக்கூடாது. புரியுதுங்களா? பேசவும் கூடாது. எனக்கு தேவையும் இல்லை, எனக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு எண்ணமும் இல்லை. என்னுடைய இடத்த பயன்படுத்துறதுக்கு நான் 100 ரூபா கட்டணம் வைக்கலான்னு இருக்கிறேன். வரும்பொழுது நேரடியாக என்னை வந்து சந்திக்கலாம். அப்படியெல்லாம் நான் வந்து பயிற்சி மையத்தில் தங்குறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன் அப்படிங்கிற அப்படி யோகிதை இருக்கிறதெல்லாம் பண்ணிவிட்டு குருகுல கல்வி, குருகுலம்னா பவ்யமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், சிந்தனையாக இருக்கணும். இந்த புத்தகத்தை தவிர வேறு எதுவும் படிக்கக்கூடாது. புரியுதா? இதுதான் புத்தகம், இதுதான் ஆராய்ச்சி, இதுதான் விண்வெளி வாழ்க்கை முறை. இது வந்து விண்வெளிக்கு போகிறதுக்கு இந்த யோக முறையை பயன்படுத்துறது எப்படி, பக்தி விட்டுட்டு, கருமத்தை விட்டுட்டு, ஞானத்தை விட்டுட்டு இவங்க எப்படி பண்ணாங்க, அந்த மாதிரி பண்ணி நான் தப்பிச்சு போகிறேன், நீ தற்காலிகமாக தப்பிக்கிறதுக்கு வழி கொடுங்கன்னு சொல்கிறவங்க அவங்க தான் வரணுமே தவிர அப்படியே இந்த மாதிரி கற்பனையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள வரக்கூடாது. இந்த மாதிரி ஒழுக்கமாக இருக்கிறவங்க மட்டும் நீ சந்திக்கலாம். புரியுதா? கடுமையான விதிகள் சொல்கிறத கேட்கணும், இப்படி மீறவே கூடாது. 100 ஆண்டுக்கு மீறக்கூடாது. கொஞ்சம் மீறினாலும் நான் சொல்லிடுவேன், அவங்க வந்து தப்பாக போகிறாங்கன்னு சொல்லிடுவேன். உங்களை பற்றி நான் கடுமையாக பேச ஆரம்பிச்சிடுவேன். யூடியூப்பில் உங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவேன். புரியுது? உங்கள் பேரை சொல்லியே பேச ஆரம்பிச்சிடுவேன். எழுதி கொடுக்கணும், நான் உங்களை எந்த குறையாக நடந்துக்க மாட்டேன், இந்த புத்தகத்துக்கு எதிராக நடக்க மாட்டேன், ஆசிரியருக்கு எதிராக பேச மாட்டேன், பல்வேறு ஒழுக்கத்தை பின்பற்றுவேன் அப்படின்னு இருந்தால் மட்டுமே திருவள்ளுவர் வழியில் தான் நடப்பேன்.
திருவள்ளுவர் நடப்பேன், திருமந்திர வழி நடப்பேன், திருவாச வழி நடப்பேன். புரியுங்களா? இப்படி சித்தர்கள் சொல்கிறபடி நடப்பேன். இப்படியெல்லாம் நடப்பேன்னு உறுதி போட்டுட்டு தான் இங்கே வரணும். ஒரு நாள் மாறவே கூடாது. அப்படி வலிமை இருக்கணும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிர்னு ஓமப்படும். எங்கிட்ட படிச்சுட்டு போனவன் நிறைய பேர் தப்பு தப்பாக அவனுக்கெல்லாம் என்றைக்கு முன்னேற்றம் கிடைக்கவே கிடைக்காது. அவங்ககிட்ட போய் ஆரோக்கியத்தை பெறவும் முடியாது. நீங்கள் விரும்புகிற வரைக்கும் ஆரோக்கியம் வச்சுக்கலாம். எப்போ காமிச்சாலும் இந்த புத்தகத்தை காட்டி தான் பேசணும். இந்த புத்தகம் தான் எனக்கு வழிகாட்டின்னு சொல்லணும். நான் வந்து ஒரு சாதாரண ஆசிரியர் தான், சொல்லிக் கொடுக்குற ஆள் தான். புரியுதா? ஆகையினால நன்கு புரிந்து கொண்டு நேரில் வரணும். புரியுதா? அப்போ நேரில் வரும்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுவேன். அப்போ வருகின்ற பொழுது சில ஒழுக்கத்தெல்லாம் உங்கள் ஒழுக்கத்தெல்லாம் பார்ப்பேன். நான் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு பார்ப்பேன். புரியுதா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். நானே 20 வருஷமாக சொல்லிக் கொடுத்துட்டேன். இப்போ யாருக்கும் சொல்லித் தரதில்லை. இப்போ ஒரு பயிற்சி மையம் கட்டணம் காட்டி போனால் போதுவோ, நம்ம இடத்த யாராவது பயன்படுத்திக்கிட்டுங்கிறதுக்காக ஆசிரியர் வந்து வெங்கடேசன் எனக்கு சொன்னதுனால அதை நான் செய்கிறேன். சரியா? இதுக்கு எளிய முறை வந்து காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை உப்பு கீரை, உப்பு லேசாக உப்பு தாளித்து போட்டுட்டு ஒரு எடைக்கருவி வாங்கி வச்சுக்கிட்டு, ஒரு குடல் கருவிகின்ற எனிமா கருவி இருக்குது, அதை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த புத்தகத்தை பல முறையை படிச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டே வரணும். குறைஞ்சபட்சம் 5 சென்ட் இடம் தனிமையான இடத்துல தான் இருக்கணும். காற்று வந்து நல்லா படுற மாதிரி இருக்கணும். 6 மாதம் நீங்கள் கடுமையான ஓய்வில் தான் இருக்கணும். கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவங்க, நோய்க்கு பாதிக்கப்படலை, நான் வந்து எதிர்காலத்து நோய், எனக்கு நோய் வரத்தான் போகுது, நான் 3 வேளை திங்கிறவன், எனக்கு எப்படி இருந்தாலும் மரணம் சீக்கிரம் வரப்போகுது, எனக்கு எல்லா நோயும் வரப்போகுதுன்னு நினைக்கிறவங்க புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கலாம். நோயின்னு வந்துட்டாவே நீ நோயை குணமாக்குறதெல்லாம் கவனமாக இருக்கணும். புரியுதா? நான் அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, வேலைக்கு போய் அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. நோயை குணமாக்குறது தான் உங்கள் வேலை. வண்டி பஞ்சர் ஆகிடுச்சுன்னா வண்டி பஞ்சர் போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுனா பேசாமல் வாயை மூடிட்டு அங்கே உட்காந்துருக்கணும். அவன் பஞ்சர் போட்டு ஓட்டி கொடுத்து நல்லா ஓடலான்னு சொல்கிற பொழுது ஓடணும். பஞ்சர் போடுகின்ற பொழுது ஓட்டுவேன்னு சொன்னால் அது முட்டாள்தனம். ஆக இந்த மனம் எடுக்கிற விபச்சார முடிவுக்குள்ளே இங்கே வர முடியாது. புரியுங்களா? ஒற்றை மனதோடு வரணும். அவங்களுக்கு தான் சொல்லித்தர முடியும். அப்போ இது வரும்பொழுது பல கேள்விகளை கேட்பேன். நீ எதுக்கு வந்த, ஏன் வந்த, உனக்கு இதுதான் வேலையா, வேறு வேலை இல்லையா, வேறு ஆசிரியரே இல்லையா, வேறு டாக்டரே இல்லையா, அலோபதி இல்லையா, நேச்சுரோபதி இல்லையா, ஹோமியோபதி இல்லையா, சித்தா இல்லையா, ஆயுர்வேதுக்கு போக வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்த, இந்த கேள்வியெல்லாம் கேட்பேன். புரியுதா? இதுக்கெல்லாம் பொறுத்து கொண்டால் மட்டும்தான் வறுத்தெடுப்பேன். புரியுதுங்களா? இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான், ஒழுக்கமாக இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். இல்லையா ஒழுங்காக வாங்கி புத்தகத்தை படிச்சுட்டு நீங்களே படித்து நீங்களே தப்பிச்சுட்டு இந்த புத்தகம் படி வாழ்ந்து என் நோய் குணமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நன்றி தெரிவிச்சிருங்க. இந்த புத்தகத்துக்கு நன்றி தெரிவிச்சிருங்க, இவருக்கு நன்றி தெரிவிச்சிருங்க. புரியுதா? சரி, வேறு என்ன தேவை? இதுதான் குவாண்டம் பயாலஜி. குவாண்டம் பயாலஜி மூலமாகத்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். Quantum chemistry, quantum biology, quantum பயாலஜினாவே quantum chemistry போயிடும், குவாண்டம் கெமிஸ்ட்ரிலேருந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ் போயிடும். இப்படி தான் வேலை செய்யுமே தவிர இந்த கிளாசிக்கலில் வச்சு நீங்கள் ஒன்றும் கணக்கு போட முடியாது. இது நிச்சயமற்ற தன்மை, நிச்சய கொள்கை, நிச்சயமற்ற கொள்கை. குவாண்டம் அதாவது கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் வச்சு ஒரு இறுதி முடிவு சொல்லலாம். இது வந்து குவாண்டம், இது குவாண்டம் கெமிஸ்ட்ரி, குவாண்டம் பயாலஜி, இது வைத்துக்கொண்டு நிச்சயமற்ற தன்மை. இப்போ நிச்சயத்தன்மை, நிச்சய சுதந்திரத்தன்மை. இந்த இந்த நிச்சயமற்ற தன்மை வந்து சுதந்திரம், எப்படி வேணாலும் செயல்படும். அப்போ இந்த சுதந்திரத்தன்மை அதை வந்து கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் வந்து சுதந்திரம் கிடையாது, புரியுதுங்களா? இது குவாண்டம் ஃபிசிக்ஸில் வந்து சுதந்திரம் இருக்கிறது. இந்த சுதந்திரம் தான் நமக்கு தேவை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த கட்டுப்பட்டத்திலேருந்து சுதந்திரத்துக்கு நீங்கள் மாறுறீங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் உயிர் வாழ்கிறீங்க, விருப்பப்படி உயிரை பிரிச்சுக்கிறீங்க, புரியுதா? இதுதான் பணக்காரர்களுக்கு ஏழைகளுக்கான எளிய மருத்துவம், வேறு எந்த மருத்துவமும் இல்லை. இந்த மாதிரி உறுதிப்பாடு இருக்கிறவங்க வந்து நான் சொல்கிற விதிகளுக்கு கட்டுப்பட்டா இருந்தால் நேரில் வந்து சந்திக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் வேறு ஏதோ ஒரு தலைப்பில் நான் வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.